நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
மாப்பிள தம்பி நம்ம சரோஜா கிட்ட ரெண்டு வார்த்தை பேசணும் தானே ஆசைப்படுறாரு. பேசட்டுமே, பரவாயில்ல. இவங்க எல்லாம் கூட தான் இருக்க போறாங்க. என்ன மாப்பிள தம்பி, அவங்க கூட இருக்கிறதுல உங்களுக்கு ஒன்னும் ஆட்சேபனை இல்லையே?
சொல்லுங்க. அதெல்லாம் பரவாயில்லைங்க.
ம்.
இங்க பாருங்க Suhana, நிஷா, நீங்க சரோஜாவை கூட்டிட்டு போங்க. மாப்பிள்ள தம்பி நீங்களும் போங்க.
கம்.
ஹரிஷ் சார், நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேச வேண்டியிருக்கே.
என்னன்னு சொல்லுங்க.
அது
இஷிகா, போமா போ, எல்லாருக்கும் டீ கொண்டு வாயேன்.
ஆ சரி.
வாங்க உட்காருங்க.
உட்காருங்க.
உட்காரு சரோஜா.
வாமா, நிதானமா. ஆ உட்காரு.
ரெண்டு பேரும் இங்க நல்லா பேசிக்கோங்க. எங்க டெரஸ் எப்பவும் ரொம்ப ரொமான்டிக்கா தான் இருக்கும்.
Suhana, என்ன நீ பாட்டுக்கு ரொமான்டிக்னு சொல்ற?
என்ன ஏன் நல்லதானே?
Suhana என்ன சொல்ல வரேன்னா, ரெண்டு பேரும் ஒருத்தர ஒருத்தர் நல்லா பாத்துக்கோங்க, பேசிக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா வாழ்க்கை பூரா ஒன்னா இருக்க போறீங்கல்ல. நீங்க ரெண்டு பேரும் முதல்ல நல்லா.
நிஷா அக்கா, ஆக்சுவலி இந்த மாதிரி பேசுறதுல எந்த பிரயோஜனமும் இல்ல. உங்களுக்கு ஒன்று சொல்லவா, என் கல்யாணத்துக்கு அப்புறம் தான் என் ஹஸ்பண்ட் யாருன்னே எனக்கு தெரிஞ்சுது.
என்ன அப்படின்னா நீங்க ரெண்டு பேரும் கல்யாணத்துக்கு முன்னாடி ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்கவே இல்லையா?
ஆ பார்த்தோம், பட் அவரை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு எனக்கு தெரியாது.
ஓ,
அப்புறம் காதல் வந்துச்சு. உங்களுக்கும் காதல் வந்துரும் பாருங்க. என்ன இவ்வளவு உங்க வீட்டுல நாலஞ்சு யுட்டென்சில்ஸா உடைக்க வைங்க, அப்புறம் நீங்களே அவளை புரிஞ்சுப்பீங்க.
you you utensils means பாத்திரங்களா? இவ இவ பாத்திரம்லாம் உடைப்பாளா?
I don't know, but நான் உடைச்சிருக்கேன். இல்ல நிஷாக்கா?
அது Suhana, Suhana ப்ளீஸ் கொஞ்சம் சும்மா இரு. ரெண்டு பேரும் நல்லா மனம் விட்டு பேசுங்க, நான் போய் டீ அனுப்பி வைக்கிறேன். அப்புறம் நீ என் கூட கீழே இறங்கி வா.
என்ன நான் இல்ல நிஷாக்கா இருங்க.
ஆ, நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க. வா வான்னு சொல்றேன்ல, வா Suhana.
நிஷாக்கா,
உன்னோட அண்ணி ரொம்ப வேடிக்கையா இருக்காங்க.
அது அவங்க கொஞ்சம்.
நிஷாக்கா என்ன எங்க இழுத்துக்கிட்டு போறீங்க? Let's wait here and listen அக்கா. இப்போ எப்படியோ நம்ம கீழே போனா கௌசல்யா பாட்டி பெரிய கலாட்டா பண்ணிடுவாங்க. பொண்ணையும் பையனையும் எப்படி கல்யாணத்துக்கு முன்னாடி தனியா விட்டுட்டு வருவீங்கன்னு கேட்பாங்க. Let's sit here. வாங்க உட்காருங்க.
ஆ நீ சொல்றது சரிதான். நீ என்ன பண்ற?
சரி விடுங்க, அவங்க ரெண்டு பேரும் என்ன பேசுறாங்கன்னு கெஸ் பண்ணலாமா?
ம், எனக்கு என்ன தெரியும்? எனக்கும் இலேஷுக்கும் முன்னாடியே ஒருத்தர் ஒருத்தர் தெரியும்.
ம்,
அதனால இந்த சீன் எல்லாம் எங்களுக்கு கல்யாணம் ஆகும்போது நடக்கவே இல்ல.
ரியலி?
இன்ஃபேக்ட் எங்க ரெண்டு பேரோட பேரண்ட்ஸ் என்னைக்கு கல்யாண டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்களோ அன்னைக்கு எனக்கும் இலேஷுக்கும் பெரிய சண்டை வந்துடுச்சு. நாங்க ரெண்டு பேரும் பேசாமலே இருந்தோம்.
ரியலி? அப்புறம்
அப்புறம் என்ன, இலேஷ் என்கிட்ட வந்து கல்யாண தேதியை ஃபிக்ஸ் பண்ண வேண்டான்னு உங்க அம்மா அப்பா கிட்ட சொல்லிடுன்னு சொன்னாரு. நானும் பதிலுக்கு கத்திட்டேன், ஏன் நீ போய் உங்க வீட்டுல சொல்ல வேண்டியதானேன்னு.
அப்புறம்
அப்புறம் என்ன ஆகும், ரெண்டு பேருமே எங்க பேரண்ட்ஸ் கிட்ட எதுவுமே சொல்லல. கல்யாண டேட்டா அவங்க ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க.
ஓஎம்ஜி நிஷாக்கா, டெக்னிக்கலி உங்களுக்கும் இலேஷனாவுக்கும் நடந்தது லவ் மேரேஜ் இல்ல.
ஆ.
அஞ்சு லட்சம் கேஷா? என்னங்க உங்க மூளை குழம்பி போயிடுச்சா என்ன?
இது பாருங்க, ஏற்கனவே ஹரிஷ் உங்களுக்கு இவ்வளோலாம் செய்யறாரு. இப்ப திடீர்னு இவ்வளோ பெரிய அமௌண்ட் கேட்டா எப்படி? அஞ்சு லட்சம்
திடீர்னு இவ்ளோ பணம் கேட்டீங்கன்னா எங்க இருந்து ஏற்பாடு பண்றது?
அட என்னம்மா சொல்றீங்க? அஞ்சு லட்சங்கிறது உங்களுக்கெல்லாம் பெரிய விஷயமா என்ன?
என்ன
என்ன சொல்றீங்க? அஞ்சு லட்சம்ன்றது ஒண்ணும் சாதாரண விஷயம் இல்லைங்க.
இங்க பாருங்க, இத நீங்க நிச்சயமா கொடுத்துதான் ஆகணும். இல்லனா எங்களுக்கு இது பெரிய நஷ்டமாயிடுங்க. என் புள்ள மேல சத்தியம் பண்ணி சொல்றேங்க. இப்ப கூட ரெண்டு வரன் இருக்குங்க. எங்க புள்ளைக்கு ஏழு லட்சம் கொடுக்க அவங்க தயாரா இருக்காங்க.
என்ன ஏழு லட்சம்?
இல்ல இல்ல, நீங்க இங்க யாருக்கிட்டயும் பேச வேண்டிய அவசியம் இல்லைங்க. நாங்க எல்லா ஏற்பாடும் பண்ணிடுறோம்.
வந்துட்டீங்களாப்பா? இப்ப திருப்தியா? சரிங்க, அப்ப நாங்க கிளம்புறோம். நீங்க அந்த இன்னொரு வேலையும் பண்ணணும்ல. நீங்க எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுங்க. ஏன்னா நீங்க சொல்றதை பொறுத்து தான் நாங்க மற்ற ஏற்பாடுகள் பண்ணணும். என்னடி?
ஆமா ஆமா.
அப்ப சரி, நாங்க இப்ப புறப்படுறோம். வரேங்க. வா போலாம்.
Boy is good. சரோஜாவுக்கும் ரொம்ப பிடிச்சு போச்சு.
நீ வாயை மூடிக்கிட்டு சரோஜா உள்ள கூட்டிட்டு போ.
நீ போம்மா, நீயும் போ. இவங்க இப்படி இருக்காங்க, நேரடியாவே வரதட்சணை கேக்குறாங்க.
அதெல்லாம் பத்து பைசா கூட கொடுக்க கூடாது. பேராசை பிடிச்சவங்களா இருக்காங்க, பைத்தியக்காரங்க. அவங்க பெத்த பிள்ளைங்க மார்க்கெட்ல விற்க வந்திருக்காங்க. இவங்க கல்யாணத்துக்கு முன்னாடி தயங்காம இங்க வந்து அஞ்சு லட்சம் கேக்குறாங்கன்னா அதுக்கப்புறம் சொல்லவா வேணும்? கல்யாணத்துக்கு அப்புறம் இவங்க என்ன வேணாலும் கேட்பாங்க.
நீங்க சும்மா இருங்க. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? இது எவ்வளவு நல்ல வரன் தெரியுமா? இதை கைவிட்டு போகணுங்கிறீங்களா?
எந்த வகையில இது நல்ல வரன் பெரியம்மா? இவங்க பேராசை பிடிச்சவங்க. அப்பா சொல்றது கரெக்ட் தான். இவங்க புதுசு புதுசா ஒவ்வொன்னா கேட்பாங்க. எல்லாத்தையும் அவங்களுக்கு எப்படி கொடுக்க முடியும்?
ஆனா இதுக்கு மேல எங்களால என்னங்க பண்ண முடியும்? கல்யாணத்துக்கு இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்கு. இந்த கல்யாணம் மட்டும் நடக்கலன்னா எங்க சரோஜா நிலைமை என்ன ஆகும்னு சொல்லுங்க.
இருந்தாலும் அம்பிகா, வரதட்சணை கொடுக்கறது சரியா இருக்குமா?
வரதட்சணைங்கிறது சம்பிரதாயம். பல வருஷங்களா கொடுத்துக்கிட்டு தான் வந்துகிட்டு இருக்கோம். இந்த விஷயத்துல யாரும் மூக்கு நுழைக்க வேண்டிய அவசியம் இல்ல. இங்க பாருங்க, எங்க கிட்ட எல்லாமே இருக்கு. எங்களால ஏற்பாடு பண்ண முடியும். ஹரிஷ், கிராமத்துல குளத்துக்கு பக்கத்துல நம்ம நிலம் இருக்குல்ல, அத அந்த சந்தானம் வாங்கணும்னு ஆசைப்படுறான். உடனே சுல்தான்பூருக்கு ஃபோன் பண்ணு. அவங்கிட்ட பணத்தை இங்க அனுப்ப சொல்லு.
இது இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை.
உங்களுக்கு இதெல்லாம் பிடிக்கலன்னா நாங்க இப்பவே இங்க இருந்து போயிடுறோம். ஹரிஷ்,
ஐயோ பெரியம்மா உட்காருங்க, பொறுமையா இருங்க.
முடியாது. ஹோட்டல்ல தங்கறதுக்கு ஏற்பாடு பண்ணுப்பா. சரோஜாவை அங்கிருந்தே கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம்.
அப்பா, என்னப்பா இது?
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
Ishaan, இன்னைக்கு எவ்வளவு ஜாலியா இருந்ததுன்னு உனக்கு தெரியுமா? சரோஜாவோட குரூம் வந்திருந்தான். எனக்கு அவனை ரொம்ப பிடிச்சு போச்சு. நான் பார்த்த உடனே அவனை அப்ரூவ் பண்ணிட்டேன். Very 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 sweet boy. ஆனா எப்போ ஜாலியா இருந்தது தெரியுமா? மாப்பிள்ளை திடீர்னு சரோஜா கிட்ட நான் தனியா பேசணும்னு சொன்னான். கௌசல்யா பாட்டி பாவம், அவங்க ஃபேஸே மாறி போச்சு. அது எப்படி கல்யாணத்துக்கு முன்னாடியே மாப்பிள்ளையும் பொண்ணும் சந்திக்க முடியும் அப்படின்னு பிளா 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 பிளான்னு புலம்புனாங்க. அப்புறம் எல்லாரும் கன்வின்ஸ் பண்ணி அவங்க ஒத்துக்கிட்டாங்க. கடைசியில தான் பொண்ணையும் பையனையும் தனியா பேச அவங்க அனுமதிச்சாங்க. என்ன சூட் கேஸ்?
என்கிட்ட இருக்கிற சூட்கேஸ் ரொம்ப சின்னது. மும்பை போறதுக்கு பெரிய சூட்கேஸ் வேணும்ல, அதனால தான் நான் இதை வாங்கிட்டு வந்தேன். சொல்லப்போனா நான் இன்னொரு சூட்கேஸ் வாங்கியிருக்கணும். ஏன்னா உன்கிட்ட தான் அதிகமான திங்ஸ் இருக்குல்ல.
Ishaan, please stop it. I don't want to talk about it.
Suhana உட்கார். நம்ம மும்பைக்கு போய் தானே ஆகணும். கல்யாணம் முடிஞ்ச கையோட நம்ம கிளம்பணும். டிக்கெட் கூட நான் புக் பண்ணிட்டேன்.
Ishaan, think again. I think நாம இங்கேருந்து போக கூடாது. I love Delhi. Delhi is the best.
Sona please, நான் ஒன்றும் அங்கே ஜாலியாக என்ஜாய் பண்ணுறதுக்காக போல. இந்த டிரான்ஸ்ஃபர் என் கெரியருக்கு ரொம்பவே இம்பார்ட்டண்ட். Suhana, எல்லாரும் மாதிரியும் நானும் ஏதாவது சாதிக்கணும்னு நினைக்கிறேன். I have to prove myself.
But at what cost, Ishaan?
Cost? என்ன காஸ்ட் Suhana? நான் ஒன்றும் யார்கிட்டையும் சண்டைலாம் போட்டு போலல்ல. அதான் பெரியம்மா அப்பா எல்லாருமே பெர்மிஷன் தந்துட்டாங்கல்ல. இந்த டிரான்ஸ்ஃபர் எவ்வளோ முக்கியம்னு அவங்க எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரிஞ்சிருக்கு. Suhana, உண்மையை சொல்லணும்னா நான் இந்த வீட்டில் இருந்து வெளியே போக ஆசைப்பட்றேன். அதுக்காக வீட்டை விட்டு பிரியணும்னு நினைக்கல. நான் என்னோட சொந்த காலில் நிற்கணும்னு ஆசைப்பட்றேன்.
அஞ்சு லட்சம் ரூபாய் கேஷ்ங்கிறது சாதாரண விஷயமா?
பாவம் ஹரிஷ் அவ்வளவு பணத்தை எங்க இருந்து கொண்டு வருவானோ தெரியல.
இல்ல, நான் தெரியாம தான் கேட்கிறேன். இப்ப அஞ்சு லட்சம் ரூபாய் எதுக்காக அவங்களுக்கு கொடுக்கணும்? இல்ல, நாம தான் ஏற்கனவே அவங்களுக்கு ஃப்ரிட்ஜ், ஃபர்னிச்சர், டிவி அப்படி லட்சக்கணக்கா செலவு பண்ணிட்டோமே.
அப்பா, அவங்க டிவிடி பிளேயர், மியூசிக் சிஸ்டம் இதெல்லாம் கூட லிஸ்ட்ல சேர்த்திருந்தாங்க.
இது வேறயா?
இந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க ஒவ்வொரு நாளும் வந்து புதுசு புதுசா கேக்குறத பாக்கும்போது கல்யாணத்துக்கு அப்புறம் சரோஜாவை என்ன பண்ணுவாங்களோன்னு பயமா இருக்கு.
ஆ, அது உண்மைதான். கல்யாணத்துக்கு முன்னாடியே இப்படின்னா கல்யாணத்துக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்களோ? இல்லப்பா, எனக்கு என்னமோ பையனை பெத்தவங்க சரியா இருக்கிற மாதிரி தெரியல. தினம் சிரிச்சு சிரிச்சு பேசி புதுசு புதுசா கேக்குறாங்க.
நீ ஏன் உன் அக்காவுக்கு புரிய வைக்க மாட்டேங்கிற? என்னவோ தொட்டதுக்கெல்லாம் கலாச்சாரம் சம்பிரதாயம்னு வாய்க்கிழிய பேசுறாளே.
பாரு இவர.
வரதட்சணை கொடுக்கணும்னு எந்த சாஸ்திரத்துல எழுதியிருக்கு?
கௌசல்யா பெரியம்மா கண்ணை மூடிக்கிட்டு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க சொல்ற எல்லாத்துக்குமே ஒத்துக்கிறாங்க.
ஆனா அவளுக்கு சுத்தமா மூளையே கிடையாது. பேச்சுதான் பெருசு பெருசா இருக்கும். இல்ல, இவ பிறந்த வீட்டுல யாருமே சரி கிடையாது தெரியுமா?
நல்ல கதையா இருக்க. இப்ப நானும் கெட்டவளாயிட்டேனா?
அம்மா அப்பா இப்ப வேண்டாமே.
இப்ப
ஆனா நம்ம ஏதாவது செஞ்சுதான் ஆகணும். நீ இந்த வரதட்சணை பிரச்சனை எனக்கு ரொம்ப வித்தியாசமா இருக்கு.
இத இத நாம தடுத்தே ஆகணும்ப்பா.
நம்மளால என்ன பண்ண முடியும்? அக்கா என்னடான்னா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கே சாதகமா இருக்காங்க. அவங்க கிட்ட போய் நாம என்ன சொன்னாலும் அதை புரிஞ்சுக்கிறது கூட முயற்சி பண்ண மாட்டாங்க.
இது கௌசல்யா பெரியம்மாவோட பிரச்சனை மட்டும் இல்ல, ஒருவேளை ரொம்ப தாமதம் ஆயிடுச்சுன்னு தான் தோணுது. இன்னும் ரெண்டு நாள்ல கல்யாணம். இப்ப போய் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கிட்ட இத பத்திலாம் நம்ம பேசிக்கிட்டு இருக்க முடியாதுல்ல.
அண்ணா, தப்பி தவறி ஏதாவது ஏடா குடமா ஆயிடுச்சுன்னா அப்புறம் கௌசல்யா பெரியம்மா வாழ்க்கை பூரா நம்மள சபிச்சிட்டு இருப்பாங்க.
ஆ, அது என்னவோ கரெக்டு தான். இதனால உறவுல விரிசல் ஏற்பட்டுட்டா அப்புறம் பெரிய பிரச்சனை ஆயிடும். இவங்க சுல்தான்பூர்ல இருந்து இங்க வந்ததே கல்யாணத்துக்கு தானே. அந்த ஊர்ல இவங்க மான மரியாதைலாம் காத்துல பறக்காதா? மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க தப்பு செய்யறாங்கன்னு சொன்னாலும் யாரும் ஒத்துக்க மாட்டாங்க.
ஆ, எல்லாரும் சரோஜா கிட்டதான் ஏதோ குறை இருக்குன்னு சொல்லிடுவாங்க.
இருந்தாலும் அப்பா
அப்பாவும் அம்மாவும் சொல்றது கரெக்டா ஆலோக்? இப்ப நடந்த எல்லா விஷயத்தையும் ஏதோ கசப்பான மருந்து நினைச்சு நம்ம குடிச்சுதான் ஆகணும்.
இந்த வீட்டில் இருக்கிற எல்லாருமே என்னை இன்னும் சின்ன பையனா தான் நினச்சிட்டு இருக்காங்க. எனக்குன்னு ஒரு ஒரு இண்டிவிஜுவாலிட்டியை உருவாக்கிக்க முடியல. சோனா சோனா, இன்னைக்கு தான் இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. நான் ஏதாவது சாதிக்கணும். இந்த மாதிரி நேரத்தில் நீ தான் எனக்கு உறுதுணையா இருக்கணும் Suhana.
I know, நான் உனக்கு துணையா இருக்கேன் Ishaan. ஆனா என் வீட்டை விட்டு வெளியில போக எனக்கு மனசு வரல.
ஏன் வீடா? கேட்கறதுக்கே சந்தோஷமா இருக்கு. ஆமா சோனா, இது நம்ம சொந்த வீடு தான். நம்ம திரும்பவும் இங்கே தான் வரப்போறோம். வெறும் ஆறே மாசம் மட்டும்தான். ஏய், நீ வேணா எப்படி நினைச்சுக்கோ, நம்ம ஆறு மாசம் ஹனிமூனுக்கு போறோம். ஏய், கொஞ்சம் யோசிச்சு பாரு Suhana. மும்பையில் நமக்குன்னு குட்டியா ஒரு வீடு இருக்கும், நமக்குன்னு ஒரு சின்ன உலகம். நீ என்ன வேணாலும் அங்கே பண்ணலாம், யாரும் ஒன்று எதுவும் கேட்க மாட்டாங்க. யாரை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டாம். சோனா, நீயும் ஒரு காலத்துல இப்படி ஒரு வாழ்க்கை தானே வாழ ஆசைப்பட்ட.
பட் இப்போ நான் என்னோட வாழ்க்கையை அப்படி வாழ ஆசைப்படல Ishaan. I don't think of my life like that.
அங்க எல்லாமே இருக்கும், ஆனா பெரியம்மா இருக்க மாட்டாங்க. என் தாத்தா, பாட்டி, அப்பா, அம்மா, இந்திரண்ணா, இலேஷண்ணா, ரஜினி அக்கா, நிஷா அக்கா, ராதா அத்தை, இவங்க யாருமே நம்ம கூட அங்க இருக்க மாட்டாங்க. நீயும் நானும் அங்க ரொம்ப லோன்லி ஆயிடுவோம் Ishaan. Will be very lonely.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அந்த பன்னீர் பட்டர் மசாலா ரொம்ப அருமையா இருந்தது. மாப்பிள்ளை அழைப்பு அன்னைக்கு கூட இதையே மறக்காம செய்ய சொல்லிடுங்க.
நிச்சயமா. ஒருவேளை உங்களுக்கு வேற ஏதாவது ஆட் பண்ணணும்னா சொல்லுங்க.
<laughs> அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க. என்ன நீங்க இப்படிலாம் பேசுறீங்க? நாங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களா இருந்தா அதனால என்ன? நாங்க தேவையில்லாம உங்களுக்கு பாரத்தை ஏத்திக்கிட்டே இருக்க மாட்டோங்க.
இவரை பாத்தியாடா, இவருக்கு ரொம்ப உயர்ந்த உள்ளம்.
ஆ,
அஞ்சு லட்சம் போய் சேர்ந்திருக்கோம்.
இல்ல சித்தப்பா, அது வந்து மூணு லட்சம் தான் கொடுத்துருக்கோம்.
இல்ல, அது வந்து மிச்சம் ரெண்டு லட்சம் நாளைக்கே வந்து சேர்ந்துரும். அது ஒண்ணு இல்ல, சுல்தான்பூர்ல இருந்து பேங்க் மூலமா பணத்தை டிரான்ஸ்ஃபர் பண்ணணும்ல, அதான் லேட் ஆகுது.
பரவாயில்ல, இருக்கட்டுமா. நாங்க உங்களை தடுக்க தானே இங்க வந்திருக்கோம். நீங்க மிச்சம் அந்த ரெண்டு லட்சத்தை கொடுக்க வேண்டிய அவசியமே இல்ல.
அப்படின்னா மூணு லட்சமே உங்களுக்கு போதுமா?
ஆமாங்க, மூணு லட்சமே போதும்.
பாத்தீங்களா, நான் தான் அப்பவே சொன்னேனே, ரொம்ப நல்லவங்க இவங்க.
அது ஒண்ணும் இல்லை, நீங்க எங்க பையனுக்கு ஆபீஸுக்கு போயிட்டு வர ஏற்பாடு பண்ணி கொடுத்தா போதும். இல்ல இல்ல, அவன்கிட்ட ஏற்கனவே ஸ்கூட்டர் இருக்கு. ஆனா அதுல பாருங்க, நேத்து எங்க ஏரியாவில் ஒரு பையன் ஸ்கூட்டர்ல போகும்போது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அதுல இருந்து என் பொண்டாட்டி ரொம்பவே பயந்து போயிருக்கா.
அதுவும் இல்லாம உங்களுக்கெல்லாம் நல்லாவே தெரியும், ஸ்கூட்டர்ல போயிட்டு வர்றதுங்கிறது ரொம்ப ஆபத்தான விஷயம்.
ஒண்ணும் இல்லை, நீங்க என் பையனுக்கு ஒரு கார் வாங்கி கொடுத்துருங்க.
ஆ,
காரா?
காரா?
இல்ல இல்ல, நாங்க பெரிய கார் வேணும்னு கேக்கல, சின்ன காரா இருந்தாலும் பரவாயில்ல.
இப்ப வந்து காரை கேட்டீங்கன்னா இல்லைங்க, நான் என்ன சொல்ல வரேன்னா, அது கார் வந்து ரொம்ப காஸ்ட்லியா இருக்குமே. கார் விலை என்னன்னு தெரியுமா?
இதோ பாருங்க சம்பந்தி, நீங்க எப்படியாவது காரை ஏற்பாடு பண்ணி தான் ஆகணும்.
ஆனா சம்மந்தி, கடைசி நேரத்துல நாங்க காரை எங்க இருந்து கொண்டு வருவோம்?
அதெல்லாம் உங்க பிரச்சனைங்க. அதுவும் இல்லாம இந்த காலத்துல ஒரே நாள்ல கார் மட்டும் இல்லங்க, ஏரோப்ளேனே வாங்கிடலாம்.
O M G, five lakhs car. பெரியம்மா, இவங்க டௌரி கேக்குறாங்களா? Dowry is illegal.
நீங்க கொஞ்சம் ஜூஸ் ஏதாவது குடிக்கிறீங்களா? இதோ கொண்டு வர சொல்றேன். அது மட்டும் இல்ல, இங்க பாருங்க, நாங்க யோசிச்சு பேசி முடிவை சொல்றோம்.
அப்பா.
இல்லை இல்லைங்க, நாங்கள் நிறைய ஜூஸ் எல்லாம் குடிச்சிட்டோம். நாங்கள் புறப்படுறோங்க. ஆ அப்புறம் மறக்காமல் எங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுங்க என்ன. ஆ இதை பாருங்க சம்மந்தி, நீங்கள் சொல்கிற பதிலை பொறுத்து தான் நாளைக்கு நாங்கள் மாப்பிள்ளை அழைப்புக்கு வரதை பற்றி யோசிப்போம். அப்போ சரி, நாங்கள் இப்போ கிளம்புறோங்க. வரேங்க.
என்ன பெரியம்மா இதெல்லாம்? Harish uncle already three lakhs கொடுத்துட்டாரு. இப்போ அவங்க கார் கேக்குறாங்க. இது டெஃபினெட்லி டௌரி கேஸ் தான். You all know இல்ல, டௌரி is illegal.
இவங்க உண்மையிலேயே ரொம்ப பேராசை பிடிச்சவங்களா இருக்காங்க. இப்போ கார் வேணும்னு கேக்குறாங்களே.
இல்ல இல்ல, இவங்களுக்கு நம்ம எதுவும் கொடுக்க கூடாது தாத்தா. கல்யாணத்தை நிறுத்துங்க. Let's go to the police right now.
போலீஸா? போலீஸ் எதுக்கு?
எதுக்கா? Let's file the case against them. Dowry கேக்குறாங்கல்ல.
இந்த பொண்ணு என்ன அவ இஷ்டத்துக்கு வளர்றா? ஆலோக், உன் மருமகளுக்கு சொல்லி வை, அவ எங்க விஷயத்துல தலையிட வேண்டாம்.
ஆ.
கௌசல்யா பாட்டி, ஏன் நான் சொல்றதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? இன்னைக்கு அவங்க கார் கேக்குறாங்க, நாளைக்கு வேற ஏதாவது கேட்பாங்க. They are not good people. அதுவும் இல்லாம இவ்ளோ கிரீடியான ஆளுங்க சரோஜாவை சந்தோஷமா வச்சுக்க மாட்டாங்க.
Suhana சொல்றது கரெக்ட் தான் பெரியமா.
அப்படின்னா இந்த வீட்ல எல்லா முடிவுகளும் இந்த பொண்ணு சொல்ற மாதிரி தான் எடுப்பீங்களா?